சொன்னா நம்ப மாட்டீங்க, இதெல்லாம் கூட என் ஒய்ஃப் பண்றாப்ல, கல்யாணம் ஆயிருச்சு, பெரியவங்க இருந்தாலும் இப்படி நடந்துக்கிறாங்க.
எனக்கு 9 வயசுல ஒரு குழந்தை இருக்காங்க, பெரிய பொண்ணு இருக்காங்க. அவளுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கினா ஃபர்ஸ்ட் இவங்க தான் விளையாடி பார்ப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் காதலின் திட்டம் என்ன?
அவனோட பேக்ரவுண்ட் பார்ப்பேன். அம்மா அப்பாலாம் அப்பாவும் அவங்களோட அப்பாவும் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும், நல்லவரா இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து அவங்களோட அசெட்ஸ் பார்க்கணும். கண்டிப்பா வந்து 2 crores ஆச்சு அசெட் இருக்கணும் அவனுக்கு.
டாய் இவங்க விளையாடி பார்த்துட்டு தான்
அவ அடம் பிடிச்சிட்டு இருப்பா நான் விளையாடணும்னு சொல்லிட்டு. இவங்க ஃபர்ஸ்ட் அடம் ஆடிட்டு அதுக்கப்புறம்
அதாவது ஃபர்ஸ்ட் வாங்குறப்ப இல்ல, எப்போதுமே வா.
கிரிக்கெட் டீம்லயே செலக்ட் ஆகிற அளவு நான் பயங்கரமா விளையாடுவேன் அப்படின்னு சொன்னா.
கிரிக்கெட் டீம்ல
இதுவரையிலும் ஒரு கேட்ச் பிடிச்சு கூட நான் பார்த்ததே இல்லை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு.
என்ன லெவல்ல எந்த கிரிக்கெட்டோட அப்ப யோசிச்சு பாத்தீங்க? சும்மா மனசு மட்டும் சொல்லுங்க.
அவர் தோனி தோனின்னு அதான் சார் அதிகமா சொல்லுவாரு. ஆனா இதுவரையும் எங்க வீட்டாண்ட விளையாண்ட இதுல கூட கேட்ச் பிடிச்சு நான் பார்த்தேன்.
சார் நீங்க நம்ப மாட்டீங்க.
அதான் நானே சொல்லிட்டேனே, அந்த ரேஞ்சில் இருக்கணும்.
இல்லை, கடைக்கு கூப்பிட்டு போவேன், பையனும் வருவான், கூட என் ஒய்ஃபும் வருவாங்க. அப்போ எனக்கு லேஸ் வேணும், இது வேணும். ஆனால் அவங்க மட்டும் தேன் மிட்டாய் வாங்கி கொடுங்க, பள்ளி மிட்டாய் வாங்கி கொடுங்க, கமர் கட்டை வாங்கி கொடுங்க, ஒன்றும்.